நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு புளிப்பு மிட்டாய் ரெசிபி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நீங்கள் எதுவுமே கடைகளில் வாங்க தேவையில்லை. ஒரு ரூபாய் செலவில்லாமல் ஈஸியாக இந்த ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். இந்த புளிப்பு மிட்டாய் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். நீங்கள் கடைகளில் வாங்காமல் இதை மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறேன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இனிப்பு மிட்டாய் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி நாலு பழமான தேசிக்காய் எடுத்திருக்கேன். இதை மாதிரி நல்லா கையால் கசக்கி விட்டதுக்கு பிறகு நீங்கள் கட் பண்ணிடச்சுன்னா உங்களுக்கு ஜூஸ் எடுக்கிற ஈஸியாக இருக்கும். அதோட ஒரு தோடங்காவும் எடுத்து வச்சுக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இதை மாதிரி கட் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் ஜூஸ் எடுத்ததுக்கு பிறகு இந்த ஷீட்ஸ் எல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. எல்லா அளவுகளுமே நான் இன்றைக்கி மெஷரிங் கப்லாம் எடுக்க போகிறேன். நீங்கள் தேசி புளி வந்து ஒரு கப் அளவுக்கு எடுக்கணும். இது வந்து உங்களுக்கு குறைவான புளியாக இருந்துச்சுன்னு சொன்னால் இதை மாதிரி ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. புளி அதிகமாக இருந்தால் பாதிக்கு தண்ணி சேர்த்து இதை மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. புளிப்பு மிட்டாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்காக இதை மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நாம் எடுத்து வச்ச புளி வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்கு, அதையுமே அதோட சேர்க்கலாம். சேர்த்தது பிறகு இனிப்பு சுவைக்காக வெள்ளை சீனி தான் சேர்த்திருக்கேன். நீங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி சீனி சேர்த்துக்கோங்க. இது அரை கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இதிலே அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. சோள மாவுன்னு சொல்லி சொல்லுவாங்க, கடைகளில் கிடைக்கும். இப்போ இதில் எக்ஸ்ட்ராவாக அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விடணும். இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். புளிப்பு மிட்டாய் செஞ்ச உடனே வந்து நாம் அதை பிளேட்டுக்கு மாற்றணும். அதுக்காக இதை மாதிரி ஒரு அகலமான ரேயில் நல்லா பட்டர் தேய்ச்சி வச்சுக்கோங்க. அப்போ தானே உங்களுக்கு செய்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம சீனி எல்லாம் நல்லா கறந்ததுக்கு பிறகு இதை அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பத்து நிமிஷத்தில் இதை மாதிரி கார்ன்ஃப்ளவர் நல்லா இறுக ஆரம்பிக்கும். அந்த டைமில் லோ ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து நல்லா வெந்து வரணும். இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்பட ஆரம்பிக்கும். இதே மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எந்த செயற்கையான கலரோ மணமோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த இனிப்பு மிட்டாயை ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவுமே ஈஸி செய்கிறது. உங்களுக்கு அரை மணி நேரத்திலே இது ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் நல்லா வெந்து நல்லா கண்ணாடி பதம் கொண்டு வந்துருக்கு. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க.
பட்டர் சேர்க்கக்குள்ள வந்து நல்லா ஒட்டாமல் திரண்டு வரும். பார்க்குறதுக்கு அல்வா மாதிரியே இருக்கும். இதை மாதிரி நல்லா பேனில் ஒட்டாமல் கலண்டு வரும். இப்போ இது ரெடி ஆகிட்டான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி எடுத்து இதை மாதிரி நம்மளோட புளிப்பு மிட்டாயை கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். தண்ணியில் ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வரும். ரெடி ஆகாட்டி வந்து தண்ணியில் நீங்கள் சேர்க்கக்குள்ளேயே கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், இது வந்து ரெடி ஆகிட்டு இன்னுமே ஒரு பத்து நிமிஷம் நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கிளறி விட்டதுக்கு பிறகு இதை பேனுக்கு மாற்றலாம். அப்போ சரியான பதத்தில் இருக்கும். இப்போ இதை மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு பிறகு நம்ம பட்டர் தேய்ச்சி வச்ச தட்டில் இந்த புளிப்பு மிட்டாயை சேர்க்கலாம். நீங்கள் இதை ஷேப் பண்ண தேவையில்லை. நீங்கள் சேர்த்த உடனே வந்து தட்டில் அது செட் ஆயிரும். நம்ம பட்டர் பூசக்குள்ள வந்து நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி பூசி வச்சதுக்கு பிறகு சூட்டோடையே இந்த புளிப்பு மிட்டாயை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு நாலு மணித்தியாலத்துக்கு நல்லா ரெஸ்ட்டுக்கு விட்டுக்கோங்க. நல்லா சூடெல்லாம் தணிஞ்சு கூலாகணும். நாலு மணித்தியாலம் வந்து நல்லா ரெஸ்ட்டுக்கு விட்டதுக்கு பிறகு இதை மாதிரி மூணு டேபிள் ஸ்பூன் சீனி, ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பிளெண்டரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச புளிப்பு மிட்டாய் வந்து ட்ரேயிலேருந்து நல்லாவே கலண்டு வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக உங்களுக்கு விரும்பின மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். அதுக்காக கொஞ்சமாக நினைக்கிற சீனியை டஸ்ட் பண்ணதுக்கு பிறகு கட் பண்ணிடலன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக ஜெல்லி மாதிரி கட் பண்ணப்படுதுன்னு சொல்லி. கடையில் வாங்குகிற ஜெல்லி மிட்டாயை போலவே இருக்கும். அவ்வளவு ஈஸியாகவும் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சுமே நாம் ஒரு செலவு இல்லாமல் இதை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கேன்னு சொல்லி. இந்த வீடியோ எப்படி இருக்கேன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.